ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாள் குருவருளுடன் நம் உள்ளத்தை ஒன்றுபடுத்தும் நாளாக அமையட்டும். சித்திரா Pournami Velvi சாம்பல் நோய் தீர்க்கும் அருமருந்து, பலரின் தீரா உடல்பிணியை நீக்கியுள்ளது. நாமும் சித்திரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன் பெறுவோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. மனிதனுக்கு உணவும் உடையும் தண்ணீரும் எவ்வளவு தேவையோ அதுபோல மனித குலத்துக்கு வேள்விகள் தேவை. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் கம்புகாலப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் வந்து ஒரு என்னோட 5 வருஷம் 5 இயர்ஸ்லேருந்து எனக்கு நினைவு தெரிஞ்சு எந்த கடவுள் கும்பிடலாம் அப்படிங்கும் போது எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் கும்பிட்ட கடவுள் வந்து நம்ம Adhiparasakthi பங்காரம்மா. எனக்கு பங்காரம்மா தான் எல்லாமே. நான் சின்ன வயசுலேருந்து எதுனாலுமே எனக்கு இந்த கோயில் தான். அப்புறம் தான் எனக்கு ஒரு ஒரு கடவுள் தெரிஞ்சிச்சே தவிர இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு கடவுள். அதனால இன்றைக்கி வந்து நான் என்னோடய 10 வயசுக்கு நான் இங்கே வந்திருப்பேன். இன்றைக்கி எனக்கு வந்து 33 வயசு ஆகிருக்கு. நான் அதுலேருந்து இது வரைக்கும் நான் கண்டினியூஸாக நான் இந்த கோயிலுக்கு வரேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் அப்பா வந்து நான் அந்த 10 வயசாக இருக்கும் போதுமே எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு எங்கள் அப்பா இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வரப்போ அது கை இது விட்டு தான் நாங்கள் எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் அம்மா அழைச்சிட்டு வந்தாங்க இந்த கோயிலுக்கு. அப்போ அம்மா தான் சொன்னுச்சு, நீங்கள் பயப்படாமல் போங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதுலேருந்து நெக்ஸ்ட் இயர் எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் ஆச்சு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸ் எங்கள் அப்பா நல்லாவே இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்ல முடியாது. எனக்கு கூட நிறைய அம்மா வந்து என் கூட இருக்காங்கங்கிறது நான் நிறையா விஷயத்தில் உணர்வுபூர்வமாக எனக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு இப்பயும் வந்து நான் பங்காரம்மா இங்கே ஓங்காரத்தில் இருக்காங்கன்னு சொன்னாலும் நான் அதெல்லாம் நம்பலை. நான் ஆஸ் யூஷுவலாக நான் இன்றைக்கி அம்மா பார்க்க வந்திருக்கேன், அம்மாவுக்கு பாத பூஜை பண்ண வந்திருக்கேன். எனக்கு அம்மா எனக்கு இருக்காங்க, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போதுமே எனக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அம்மாவோட புகழ் வந்து இன்னும் வந்து எல்லாருக்குமே தெரியணும். அவங்க சொல்கிற மாதிரி உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இது ஒன்று தான் எங்களுக்கு. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க. கடந்த 3/3/2024 அன்று அதிகாலை 3 மணிக்கு 54 முறை 108 குரு போற்றி தமிழ் மந்திரம் படித்து உருவேற்றி மாலை ஓம் எனும் வடிவத்தில் அகல் விளக்குகள் ஏற்றி சிறப்பு அலங்காரம் செய்து கேக் வெட்டி விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை மிக கோலாகலமாக கொண்டாடினர். அன்றைய தினம் விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவியருக்கு டிஃபன் பாக்ஸ், நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.